அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வக்ர சனி எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இனிதான் எச்சரிக்கை எச்சரிக்கை அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி வக்ர பெயர்ச்சி எப்பேற்பட்ட மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது பல கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் அர்த்தாஷ்டக ராகுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேதும் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது போன்ற மிக முக்கியமான கிரகநிலைகளின் அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வேளையில் மிகவும் சாதகமாக சஞ்சரித்த சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறுகிறாருங்க. இது நிச்சயமாக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்று இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை நோக்கி பாதசனியாக அமர்ந்திருந்த இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. எனவே சில நேரங்கள்ல அதிக நெருக்கடிகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம் என்பதை தெல்ல தெளிவாக சனியின் வக்ரமானது உறுதிப்படுத்துகிறது. இருப்பினும் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதற்கான பலன்களை முழுமையாக தரமாட்டாருங்க. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடனும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் இந்த தருணத்தில் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாகவும், எந்த பணியை மேற்கொண்டாலும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று அவசரப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெல்ல தெளிவாக சனி பகவானுடைய வக்ரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதிப்படுத்துகிறது. இருப்பினும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை தவறாதவராக செயல்படுகிறார். ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக தான் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இடம் என்பது மிகவும் சாதகமான இடமாக இருக்கிறது. எனவேதான் சற்று எச்சரிக்கை எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளன. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவானும் சாதகமற்று இருக்கிறார். இருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் சில நன்மைகள் நிச்சயம் உண்டு. அதே போன்றுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய சிறப்பு பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக ஐந்து, ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குடும்ப ரீதியாக தந்தை வழி உறவு முறைகள்ல இருந்த சிக்கல்கள், மன வருத்தம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமையும் பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையும் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையான புதிய சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடலாம். புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான சூழலும் கிடைக்கிறது. ஆனால் இதில் சில வில்லங்கங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே ஆவணங்களை முறையாக சரிபார்க்க வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சப்தம பார்வை பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் மூன்றாம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றாலும் சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் இல்லை என்பதை தெல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று கர்மஸ்தான பார்வை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் தொழில், உத்தியோகம், வியாபார ரீதியாக சில அலைச்சல்கள் சற்று கெடும்ப கடுபடியாக இருப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த நேரத்தில் அதிகமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைதான் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதிகமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சனி பகவானுடைய சஞ்சார அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் சனி பகவான் மூன்றில் தான் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவுல சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்றாலும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது பல சிரமங்கள் வருவதை முன்கூட்டியே தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் சனியும் சாதகமற்று திரும்புவதால் தான் அதிக கவனம் தேவை. எனவே குடும்பத்தில் சில விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. விரய செலவுகள் திடீரென ஏற்பட்டு அவற்றை தவிர்க்க இயலாத ஒரு சூழலாகவும் மாறும். எனவே கடன் வாங்க வேண்டிய வேண்டாங்க. கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வந்தாலும் கடனின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுத்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சனி பகவான். கணவன் மனைவிக்கிடையே சில அபிப்பிராய பேதங்கள் ஏற்படலாங்க. அவ்வப்போது பரஸ்பர அன்பில் சில பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பகை உணர்ச்சியை மட்டும் நிச்சயம் தவிர்த்திடுங்க. கோபத்தை வெளிக்காட்டுவதிலும் சற்று நிதானம் கடைபிடிப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களிடமும் சற்று கனிவாக பேசுவது என்பது பல சிரமங்களை விலக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த தருணத்துல உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க.
இருப்பினும் வேலையில்லாத தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் நிச்சயம் கிடைக்கும். வேலை பறிபோனாலும் கூட புதிய வேலையில் உடனடியாக இணைவதற்கான சூழல் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் அகலக்கால் வைக்க வேண்டாம். மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. கடுமையான போட்டிகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. சில நேரங்களில் பிரச்சனைகள் கவலை அளிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் லாபம் திருப்திகரமாக அமையும். புதிய ஒப்பந்தங்களும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. இவை அனைத்தையும் பெறுவதற்கு சற்று கடின உழைப்பையும் சற்று சுமாட்டாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைந்துள்ளது என்பதை சனி பகவானுடைய சஞ்சார அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. வக்ரம் பெறுவதால் அலைச்சலும் பண விரயமும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு. கொடுக்கல் வாங்கலிலும் சில சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சாதகமாக வலம் வந்தாலும் கூட சனி சாதகமற்றும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்றும் ஒரு அமைப்பில் இருப்பதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் சற்று தடைபடுவதற்கான சூழல் உண்டு. கிடைத்த வாய்ப்பையே தக்க வைத்துக் கொள்வதற்கு கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழலாக பார்க்கப்படுகிறது. எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சி பூசல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஒருவருக்கொருவர் முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சமரசம் என்பது பல்வேறு விஷயங்கள்ல ஏற்படாத சூழ்நிலைதான் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கால்நடை வளர்ப்பில் சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விவசாயம் சார்ந்த பணிகளை திட்டமிடுவது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலம் வரும்போது இந்த தருணத்துல சனியும் சாதகமற்ற நிலைக்கு மாறுவதால் ஆரோக்கிய தொல்லைகளும் குடும்ப ரீதியான சில பிரச்சனைகளும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. நல்ல வரன் கிடைப்பதில் சற்று காலதாமதத்தை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் வக்ர பயிற்சி காலகட்டம் முழுவதுமே உண்டு. எனவே நவம்பர் நான்கு வரை சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெருவாரியான தடைகள் வக்ர சனியின் தாக்கமும் குறைந்து நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகும்.